நான் காலை எழுந்ததும் ஒரு வழிமுறையை பின்பற்றுறேன். அது வந்து சரியாக தெரியல. காலைல எந்திரிச்சதும் குளிக்க முடியாது குளிச்சிடும், இல்லைன்னா கை கால் மூஞ்சி கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு வாசல் தொடச்சி கோலம்லாம் போட்டுட்டு ஒரு அகல் விளக்கு ஏந்தி கையில் வச்சுக்கிட்டு ஆதித்யாய நாமம் மொதல் சொல்லிட்டு நம்ம சபையை தான் ஃபுல்லாக சபைக்குள்ளேயே நான் சூட்சுமமாக இங்கே வந்துடுவேன். சபைக்கு வந்து எல்லா பரிகாரங்களும் நம்ம எப்படி இந்த ஒரு பூஜைகள் நடக்குதோ அதுக்கேற்று எல்லாரையும் போற்றி அடிபணிஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஆதித்யாய நாமமும் சிவமகாவாலை சித்தன் நாமம், பிரபஞ்ச நாமம், சரவணன் நாமம், பாலஸ்திரிபுர சுந்தரி நாமம், சிவாய நாமம், நமோ நாராயண நாமங்கள் 21 தடவை சொல்லிட்டு அந்த விளக்கை வந்து நிலைப்படி அது கீழே வைப்போம். இந்த முறை வந்து சரியாக இந்த சூட்சுமத்தில் நான் பண்ணுறதை வந்து ஐயன் ஏற்றுக்கிறீங்களா அப்படின்றத.
ஆசி பெருமான். ஓம் அகத்தீசாய நமக.
பிரம்ம முகூர்த்த வேளையில் அதிகாலையில் எழுவதே ஒரு பெரும் வரம் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதவன் எழுமுன் எழுந்து ஆற்றலாக விளக்கேற்றி அற்புதமாய் இறை நாமங்களை ஒழிப்பதில் எவ்வித குறைகளை அகத்தியன் கூறப்போகின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
சபையை முன்னிலைப்படுத்தி சபையை முதல் நிலைப்படுத்தி முழுவதுமான நிலைக்குள் நிறுத்தி அற்புதமாய் எத்தகைய நாமங்கள் உரைத்த பொழுதும் அத்துணை நாமங்களும் என் நாமத்திற்குள் அடக்கம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்த நாமத்தினையும் அகத்திய நாமத்தினையும் உரைக்கின்ற பொழுதும் பல்வேறு இறை நாமங்கள் உரைக்கின்ற பொழுதும் எழுகின்ற அத்தகைய பேராற்றல் என்பது ஒரு நிலையே என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அதில் எவ்வித குறைபாடும் இல்லை, குறையும் இல்லை. சூட்சமமாகவும் இயல்பாகவும் அகத்தியன் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம் என்று ஆசி வழங்கி மகிழ்கிறோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. கேளும். யாவும்.